ஒரு காலத்தில் ஒரு அழகான காட்டில் ஒரு புலி வாழ்ந்து வந்தது. வேடன் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவனது வேலை புலிகளை வேட்டையாடுவதும் அவற்றின் தோலை விற்பதும் ஆகும். ஒருநாள் புலியை வேட்டையாட காட்டுக்குச் சென்றபோது ஒரு தாய்ப்புலி இன்று இன்னொரு புலியை வேட்டையாட வந்து இருக்கிறான் என்று அறிந்தது. என் குழந்தையைக் கண்டால் என் பிள்ளையையும் கொன்று விடுவான். அதனால் நான் என் பிள்ளையை அவனிடமிருந்து மறைக்கப் போகிறேன். தாய்ப்புலி தனது குழந்தையை ஒரு குகையில் மறைத்து வைத்தது. பிறகு தாய்ப்புலி ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டது. வேடன் புலியை தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் வேடனால் எந்த ஒரு புலியையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. வேடன் புலியை தேடிக் களைத்துப் போனதால் உட்கார முடிவு செய்தான். ஆனால் அவன் அமர்ந்திருந்த இடம் தாய்ப்புலி தன் குழந்தையை மறைத்து வைத்த குகை. இன்று எனக்கு ஒரு மோசமான நாள் என்று நினைக்கிறேன். ஏன் என்னால் எந்த ஒரு புலியையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று வேடன் சொன்னான். அப்போது குகைக்குள் அந்த புலிக்குட்டி சத்தம் போட்டது. அந்த சத்தத்தை வேடன் கேட்டவுடன் அவன் குகைக்குள் எட்டி பார்க்கப் போனான். இதைப் பார்த்த தாய்ப்புலி வேட்டைக்காரனின் கவனத்தை சிதறடித்து தன் குட்டியை காப்பாற்ற கர்ஜித்தது. வேடன் கர்ஜனையைக் கேட்டதும் தாய் புலியை வேகமாக சுட்டான். ஆனால் வேடன் சுட்ட தோட்டா மரத்தின் மீது சென்றது. அதனால் தாய்ப்புலி வேட்டைக்காரனிடமிருந்து தப்பி ஓடியது. ஆனால் வேடனிடம் இன்னொரு தோட்டா இருந்தது. இந்த இரண்டாவது முயற்சியில் அவன் தாய் புலியை நோக்கி மீண்டும் சுட்டான். இந்த தடவை தோட்டா தாய் புலியின் உடம்பின் உள்ளே சென்றது. அந்த குட்டி புலி இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தது. தன் அம்மா கண் முன்னாடி இறப்பதை பார்த்தது. 6 வருடங்கள் கழித்து வேடன் மீண்டும் காட்டுக்கு வேட்டையாட வந்தான். ஆனால் நீண்ட நாட்களாக வேடன் வேட்டைக்குச் செல்லவில்லை. அதனால் அவன் புலிகளை எப்படி வேட்டையாடுவது என்பதை மறந்துவிட்டான். அவன் ஒரு புலியை தேடும்போது ஒரு புலி வேடன் வாசனையை நுகர்ந்தது. பிறகு அந்த வாசனையை எங்கேயோ உணர்ந்ததாக புலி வியந்தது.
அதனால் புலி வாசனை வந்த திசையில் பின்தொடர்ந்தது. புலி இறுதியாக வேடனிடம் வந்தது. புலி அதிர்ச்சியடைந்தது. ஏனென்றால் இந்த புலிதான் 6 ஆண்டுகளுக்கு முன்பு தன் தாயை வேடன் கொன்றதை கண் முன்னால் பார்த்த அந்த குட்டி புலி. புலி அவனைப் பிடித்ததும் அவனைக் கொல்ல ஒரு படை முன்னேறியது. வேடன் மிகவும் பயந்தான். ஆனால் புலி தயங்கியது. ஏனென்றால் புலி குழந்தையாக இருந்தபோது ஒருவரை மன்னிப்பதுதான் உலகில் பெரிய செயல் என்று புலியின் தாய் கூறியிருக்கிறது. எனவே புலி அவனை மன்னிக்க முடிவு செய்தது. புலி வேடனை போகவிட்டது. வேடன் புலி விட்டவுடன் வேகமாக ஓடிவிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கோல்டன் லிட்டில் ஸ்டாருக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.